Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே நியூ அரைவல்ஸ் தாங்க. ஸோ DIWALI இப்போ வரப்போகுது. ஸோ நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். க்யூட்டாக இருக்குது. ஸோ சூப்பராக லாங் வர மாதிரியான பேட்டர்னில் குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கோன் பேட்டர்ன்லேயே ஸ்பைரல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், மேலே ஒரு லீஃப் பேட்டர்னில் ஸ்டட் இருக்க மாதிரியான மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லா கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நம்ம கிட்டேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஃபீட்பேக்குமே நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பராக அழகான அட்டிகை பேட்டர்னுங்க. அதுவும் ஃபுல்லாக நெருக்க ஸ்டோன்ஸ் வச்சு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நடுவில் உங்களுக்கு தாமரை இதழ் இருக்க மாதிரியான பேட்டர்ன், சாரி தாமரை பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கீழேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. ஸோ இதில் செயின் பேட்டர்னில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் 3 லேயர்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் கல்லில் போய் நம்ம கோல்டில் வாங்க மாட்டோம். Because அவ்வளோ ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகாக இருக்குது, நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும் அண்ட் கம்ஃபர்டபுளுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள், எப்படி வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அட்ஜஸ்டபிள் இருக்கிறதுனால வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நீங்கள் அழகாக ஒரு பாக்ஸில் கூட போட்டுட்டு போயிடலாம் இன்கேஸ் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னா. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த ஐம்பொன் அட்டிகை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சூப்பரான ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸே 1500 அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்னைக்கு DIWALI offer start ஆயிடுச்சு. 1250க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்ன் 1 கிராம் Forming இல் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான மாடலில் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல ஆக்சுவலி நம்ம இந்த ஸ்டட் மாடல் பார்த்துருப்போம். நம்ம ரொம்ப வந்து ஃபேவராக ஒன்று. இந்த ஸ்டட் வந்து 220 குட்டி ஜிம்கி நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த ஸ்டட் பேட்டர்னில் இப்போ வந்து நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பெரிய சைஸில் வேணும்னு சொல்லி. ஸோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், குட்டி குட்டியாக வந்து கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ரொம்ப ஒரு க்யூட்டான மாடலுங்க. இதை வந்து ஒரு பல்க் ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த க்யூட்டான ஜிம்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரு டாப் செல்லிங் மாடலுங்க. நம்ம மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 பீசஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ். நல்லா அழகாக முறுக்கு செயின் பேட்டர்னில் ரெண்டு சைடு உங்களுக்கு பால்ஸ் இருக்க மாதிரி, சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் டபுள் சைடில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சூப்பராக அழகாக மேக் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகாக இருக்குது ஃபினிஷிங்ஸ். டபுள் சைடில் நல்ல ஒரு ரொட்டேஷன் கூட நல்லா தான் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். டபுள் சைடில் உங்களுக்கு முகப்பு செயின் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், முறுக்கு செயின் பேட்டர்னில் நல்ல அழகான மாடல் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க பாருங்க. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 மட்டுமே. டபுள் சைடில் லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க 1 கிராம் Forming மாடலில் நல்ல அழகான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஒரு நெக்லஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு மிட் ஹாரம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான மாடலில். ஸோ இதில் பெண்டன்ட் பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது, நல்ல அழகான பேட்டர்னில். ஸோ குட்டி குட்டியாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட்டில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா அழகாக லிங்க்ல உங்களுக்கு சைடில் அரும்பு கேரளா பேட்டர்ன் செயின் மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே, இந்த மிட் ஹாரம் ரேஞ்சில் இருக்க டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 மட்டும் தாங்க. ஒரு நெக்லஸ் பேட்டர்னில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 680 மட்டும் தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த க்யூட்டான ஐம்பொன் அட்டிகை தாங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். க்யூட்டாக இருக்குது. அண்ட் பெண்டன்ட்டுமே பாருங்கள், சூப்பராக சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன். ஸோ ஃபஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 லைன்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, கீழே 1 லைன் ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும்போது வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி வேர் பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 980 மட்டும் தாங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 980 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். சேம் ஃபார்மிங்கில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன் தான். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்க மாதிரியான பெண்டன்ட் டிசைன்.
நல்ல அழகான டிசைன்ஸுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் ஒர்க், சின்ன சின்னதாக அழகாக டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kerala pattern chain model. And இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆகிடும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. வேர் பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நெக்லஸ் பேட்டர்னில். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க, 680 மட்டும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 680. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து பிளெயினாக உங்களுக்கு முறுக்கு செயின் பேட்டர்னில் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான மாடலுங்க. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், கொஞ்சம் நல்லா பால்ஸ்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் பால்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரொட்டேஷனில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ ஸ்டிஃபாக இல்லாமல் திருப்பிக்காமல் மீன்ஸ் முறுக்கிக்காமல் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயின் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகாக முறுக்கு செயின் பேட்டர்னில் பால் வச்ச மாதிரியான ஃபினிஷிங். இந்த மாதிரி தான் கோல்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகுது. அதே மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நம்ம ஐம்பொன்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பராக நம்ம வந்து பாக்ஸ் கட்டிங் செயினில் உங்களுக்கு சென்டரில் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான மாடல். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சிம்பிளாக பிளெயினாக செயின் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இதில் டாலரோ இல்லை முகப்போ கூட நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அழகான மாடலுங்க. சிம்பிளாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சூப்பர் க்யூட்டான செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. 499 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 499. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. எதுவுமே Forming ல நல்ல அழகான ஜிம்கி பேட்டர்னுங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜே பேட்டர்னில் கம்மல் இருக்க மாதிரி, கீழே வந்து ஜிம்கி இருக்க மாதிரி, அதுவும் மூணுல அடுக்கு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஜே பேட்டர்னில் ஜிம்கி மாடல். ஸோ வேணுன்றவங்க இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மேலே ஒரே ஒரு ரூபி ஸ்டோன், பேக் சைடில் ஸ்க்ரோ பேக் டைப்போட வந்துடும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். நிறைய ஆஃபர்ஸ் இதுக்கு மேலே தீபாவளிஸ்க்கு வர்றதுனால நிறைய ஆஃபர்ஸ் நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.